வணக்கம் மக்களே, welcome to my channel Glimpse of Raji. இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி டீட்டெயில்ஸ் எல்லாம் தரப்போகிறேன். உங்கள் வீட்டு பெண் குழந்தைகளுக்கு 21 வயசில் 61 லட்சத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் பண்ண வேண்டியது இதை தான். ஆமாங்க, நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது SSY ஸ்கீமை தான். எஸ்எஸ்ஒய்னா என்ன? sukanyasamriddhiyojana அப்படின்ற திட்டம் தான் SSY. இது வந்து அரசால் நமக்கு எல்லாருக்கும் வழங்கப்பட்ட ஒரு அருமையான திட்டம். இந்த திட்டம் ஒன்லி அப்ளிகபிள் ஃபார் பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான். ஸோ பெண் குழந்தைகளுக்காக ஸ்டார்ட் பண்ண இந்த ஸ்கீமில் நீங்கள் வந்து ரொம்ப மினிமமாக 250 ருபீஸ் கொடுத்து இதை ஓப்பன் பண்ணலாம். சரி, ஒரு வீட்டில் எத்தனை எத்தனை பேர் இந்த ஸ்கீமை ஓப்பன் பண்ணலான்னா, ஒரு குடும்பத்துக்கு மேக்ஸிமமே 2 பெண் குழந்தைகளுக்கு தான் இந்த ஸ்கீமை ஓப்பன் பண்ணலாம். நான் ஏன் இந்த ஸ்கீமை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்திங்கன்னா 8% கொடுக்குறாங்க. நீங்கள் எஃப்டியோ இல்லை வேறு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் போனீங்கனாலும் அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ரொம்ப கம்மி தான். அது இல்லாமல் அதோட இனிஷியல் அமௌண்ட் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அதனால் இதில் வந்து மினிமம் அமௌண்ட்டே 250 ருபீஸில் இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இது வந்து ரொம்ப பெட்டரான பிளானாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. நீங்கள் சொன்னீங்க 21 வயசில் 61 லட்சம் எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பர் இயருக்கு 1.5 லேக்ஸ் வந்து நீங்கள் இந்த அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணணும். அப்படின்னா பர் மந்த்து 12,500 ருபீஸ் வந்து டெபாசிட் பண்ணணும். இப்படி 12,500 ருபீஸ் வந்து 14 இயர்ஸ்க்கு நம்ம வந்து கண்டினியூவஸாக பே பண்ணணும், டெபாசிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் 21 இயர்ஸில், அதாவது அந்த குழந்தைக்கு 21 இயர்ஸ் ஆகும்போது இந்த அமௌண்ட் வந்து 61 லட்சமாக ஆகும். நம்ம பே பண்ணது என்னவோ 21 லேக்ஸ் தான். ஆனால் நமக்கு அது கிடைக்கும்போது 61 லேக்ஸாக கிடைக்கும். அதுதான் இது ரொம்ப முக்கியமான திட்டம். சரி, ஓகே, என்னால் வந்து அவ்வளோ அமௌண்ட்டெல்லாம் நான் வந்து பே பண்ண முடியாது. மினிமமாக எவ்வளோ பே பண்ணலாம்? நான் சொன்ன மாதிரி 250 ருபீஸ்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். எவ்ரி இயர் நீங்கள் வந்து ஒரு 250 ருபீஸ் வந்து பே பண்ணி ஆகணும் இந்த அக்கௌண்ட்டுக்கு. இன்கேஸ் நீங்கள் வந்து இதை வந்து டெபாசிட் பண்ணலைன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா டீஆக்டிவேட் பண்ணிடுவாங்க இந்த அக்கௌண்ட்டை. நீங்கள் என்ன பண்ணணும், 50 ருபீஸ் பே பண்ணி ரீஆக்டிவேட் பண்ணிவிட்டு அகெயின் நீங்கள் வந்து பேமெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, ஓகே, எவ்வளோ அமௌண்ட்டெல்லாம் நான் பே பண்ணலாம்? உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டு 1 இயர்க்குள்ளே பே பண்ண முடியுதோ அதை நீங்கள் பே பண்ணலாம். இதுக்கு வந்து 8% இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க. ஓகேங்க, இதை வந்து எப்படி நான் பே பண்ணலாம், எப்போ எங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸ் இல்லைன்னா அங்கீகரிக்கப்பட்ட பேங்க், அந்த பேங்க்கில் போய் நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும்.
டேரெக்டாக போய் தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். சரி, எந்த பெண் குழந்தைகளுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் இதுக்கு தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண் குழந்தைகளோட பர்த் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் அல்லது லீகல் கார்டியனோட அட்ரஸ் ப்ரூஃப், அப்புறம் அவங்களோட identity card, Aadhaar card, PAN card, passport, இந்த மாதிரி அதோட இந்த டீட்டெயில்ஸ், இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் ஃபுல்லாக நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிடலாம். ஓகேங்க. என்னோட பெண் குழந்தைகளுக்கு எப்போ இந்த ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா, பிறந்த பெண் குழந்தைகள்லேருந்து அந்த குழந்தைக்கு 10 வயது ஆகிறதுக்குள்ளே இந்த ஸ்கீமை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். இன்கேஸ் 10 வயசுக்கு அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஓகே, மேக்ஸிமமாக எவ்வளோ அக்கௌண்ட்டை வந்து ஒரு குழந்தைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம்? ஒரு குழந்தைக்கு ஒரே ஒரு அக்கௌண்ட் மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும். அதே ஒரு ஃபேமிலிக்கு 2 அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, இதில் வேறு எனக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதில் வந்து 50% ஆஃப் அமௌண்ட்டை வந்து அந்த பெண் குழந்தைங்களோட 18 இயர்ஸ் ஆகும்போது நீங்கள் விட்ராயல் பண்ணிக்கலாம். மேபி அவங்களோட ஹையர் எஜுகேஷனுக்காக இருக்கலாம், இல்லைன்னா அவங்களோட வெட்டிங்க்காக இருக்கலாம், இல்லைன்னா மருத்துவ ரீதியான ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காகவோ நீங்கள் வந்து பார்ஷியல் பேமெண்ட் எடுத்துக்கலாம் 50% வரைக்கும். அதுவே மெச்சூரிட்டி அமௌண்ட் எப்போன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கணக்கு தொடங்கினதுலேருந்து 21 இயர்ஸ் ஆகிற வரைக்கும், அந்த குழந்தைக்கு 21 இயர்ஸ் ஆகிற வரைக்கும் மெச்சூரிட்டி பீரியட். ஓகேங்களா? சரி, வேறு என்ன பெனிஃபிட் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை சொல்லலாம். இன்ட்ரெஸ்ட் ரேட் 8% கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்டால் கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப செக்யூராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த இதில் நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டுக்கும் சரி, இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கும் சரி, மெச்சூரிட்டி ஆகி வர அந்த அமௌண்ட்டுக்கும் சரி, டோட்டலி டேக்ஸே கிடையாது. டேக்ஸ் எக்ஸப்ஷனில் வரும். நீங்கள் 80C கீழே டேக்ஸ் எக்ஸப்ஷனில் இந்த அமௌண்ட்டெல்லாம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதனால் உங்களுக்கு எந்த டேக்ஸும் வராது. ஸோ எல்லா பெண் குழந்தை இருக்க எல்லார் வீட்லேயும் இந்த அக்கௌண்ட்டை கம்பல்சரி நீங்கள் வந்து கண்டிப்பாக ஓப்பன் பண்ணணும். இது நல்ல பெனிஃபிட் தரக்கூடியது. இது ரிலேட்டடான கொஷின் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன குவரிஸ் இருந்தாலும், கொஷின்ஸ் இருந்தாலும், டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Thank you.